அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பிரதானமாக இரண்டு செய்திகள். ஒன்று ஈரான். ஈரான் கிட்ட அணு ஆயுதம் ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரெண்டு, அதாவது பன்னெண்டு அணு ஆயுதம் வைத்திருக்காங்க அப்படின்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டை அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. உடனடியாக ஆக்ஷனில் இறங்கணும் அப்படின்னு ஒரு பகீர் தகவல். அப்படியே இந்த பக்கம் ஆக்ஷனில் இறங்கிய சீனா. சீனா அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்கா மீது. ஏற்கனவே ஜெர்மனியம், கேலியம் இது இரண்டையும் தடை விதிச்சாங்கல்ல, அதுவே பெரிய ஷாக் அமெரிக்காவுக்கு. அடுத்து இப்போ பதிமூணு நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. மற்றபடி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், ரஷ்யா வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, மக்களே கொஞ்சம் குடும்ப குட்டிங்களோட சந்தோஷமாக இருங்க, அதிக குழந்தைங்களை பெற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி ரஷ்யா தனது ரெக்வஸ்ட்டுமே வைத்திருக்காங்க. ஸோ நிறைய தகவல் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பகீர் தகவலை பார்த்துடலாமா? ஏன்னா அமெரிக்கானுடைய இன்டர்னல் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவுடைய உளவு தொகை தகவல்களாக இருக்கட்டும், அடுத்தடுத்த தகவல்களை அறிவி அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ நார்மலாக இதுக்கு முன்னாடி என்ன நினச்சிருந்தாங்கன்னா, ஈரான்கிட்ட ஏதோ ஒரு அணு ஆயுதமோ இரண்டு அணு ஆயுதமோ இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. அதை பேஸ் பண்ணி தான் பொருளாதார தடைகளை வந்து அடுத்தடுத்து போட்டாங்க. சமீபத்தில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து ஐரோப்பாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் ஒரு கோரிக்கை வச்சாங்க. நீங்கள் பொருளாதார தடையை நீக்கினீங்க அப்படின்னா அணு ஆயுதம் இருப்பை பற்றியோ இல்லை அவனுடைய என்ரிச் பற்றியோ நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன பயன், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க தானே போகிறோம் அப்படின்ற மாதிரி லைட்டாக அப்படியே லைட்டாக ஜெர்க்கு கொடுத்தாரு. இப்போ அமெரிக்காவுடைய இன்டர்னல் ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ரிச் பண்ண யுரேனியம் கூடிய விரைவில் ஒன்றல்ல இரண்டல்ல பன்னெண்டு பன்னெண்டு அணு ஆயுதங்கள் அவங்கக்கிட்ட ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம பொருளாதார தடைகள் ரெஸ்பான்ஸ் பண்ணலை, அதாவது நம்ம பெரிய அளவுக்கான அடுத்தடுத்த பொருளாதார தடைகள்லாம் பெ பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. பட் இதுக்கப்புறம் போடப்படுகிற தடைகள்னால தடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. பன்னெண்டு அணு ஆயுதம் என்ரிச் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி சொன்னாங்க தொண்ணூறு பர்சன்ட் பக்கம் இருக்குன்னாங்க, இன்னொரு கொஞ்சம் தான் நெருங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுக்கப்புறம் தடைகள் போடுறதுனால என்ன பெருசாக தடுத்துற முடியும்னு தெரியல அமெரிக்காவால். அமெரிக்கா தொடர்ந்து ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவும் அறிவுறுத்தல் செஞ்சுருக்காங்க, அடுத்தடுத்து தடைகளை போடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிஎன்என் பத்திரிக்கை போய் எட்டி பார்த்துட்டு வந்திருக்காங்க. உள்ளே எட்டி பார்த்ததில் ஆமாம் ஆமாம் பன்னிரெண்டு அணு ஆயுதங்கள் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் தயாராக போகுதுன்றாங்க. அடுத்த தகவல் தான் இன்னொரு பகீர் தகவல் என்ன அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு அணு ஆயுதமும் வந்து இஸ்ரேல் மீது போட்டு ட்ரையல் எடுப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நேரடியாகவே தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நம்ம தடுத்தாகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பரபரப்பான சூழ்நிலை. ஈரான் பரபரப்போ இருக்கோ இல்லையோ, இப்போ அமெரிக்கா தரப்பில் ரொம்ப ஒரு பரபரப்பான செய்தியை வெளியிட்டுட்டு, இதை விட அடுத்த தகவல் என்ன அப்படின்னா அதோட கனெக்டட் தான், குறிப்பாக அணு ஆயுதத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய தகவல் தான். லேட்டஸ்ட்டாக ஸ்பேஸ் லான்ச் ஒன்று பண்ணாங்க ரஷ்யா சார்பாக. ரஷ்யா நம்ம ரஷ்யாவோட உதவியோட ஈரான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஈரான் இண்டிவிஜுவலாகவும் பண்ணாங்க. இந்த சிம்ரோக் ராக்கெட்டுன்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. அது வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. குறிப்பாக இந்த நிலைநிறுத்தப்பட்ட இந்த சேட்டலைட்டிலிருந்து தான் இதுக்கப்புறம் பேலஸ்டிக் மிசைல்ஸ் ஏவுகணை இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ல பேலஸ்டிக் மிசைல்ஸோட டெவலப்மெண்ட் எல்லாமே பேஸ் பண்ணி ஜியோ லொக்கேஷனை டேக் பண்ணி தாக்கல் நடத்துவதற்கான அடுத்த கட்ட முயற்சிகளில் ஈரான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இதையும் அமெரிக்கா உற்று நோக்க வேண்டிய ஒரு தகவல். அந்த பொருளாதார தடைகள்லாம் தாண்டி ஐநாவோட ரெசல்யூஷன்லாம் தாண்டி இவங்க வந்து பெரிய அளவுக்கான முறை முயற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அடுத்த ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தி இருக்கிறாங்க. ஸோ சமீபத்தில் ஏவப்பட்ட அந்த சேட்டலைட் மூலியமாக முழுமையாக, அதாவது எதிரிகளோட இலக்குகளை குறிவைத்து பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஏவுகணைகளோட சோதனை செய்யப்பட்டு அது வெற்றிகரமாக நடந்தது அப்படின்னா அணு ஆயுதம் மூலியமாக பர்டிகுலர் ஏரியாவில் குறிப்பிட்ட அணு ஆயுதங்களை தாக்குதல் நடத்த முடியும் ஈரானால் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இது பெரிய ஒரு பரபரப்பு. அடுத்த கட்ட தகவல்கள் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது பொங்கி எழுந்த சீனா. சீனா சமீப காலமாக பொருளாதார தடைகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா மீது. மொதல் பொருளாதார தடையிலே அமெரிக்கா கொஞ்சம் லைட்டாக ஜெர்க் ஆகிட்டாங்க. ஏன்னா செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷன்லேருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டாப் எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸுக்கு எல்லாமே மிக முக்கியமான மூலப்பொருள் எது அப்படின்னா ஜெர்மானியம், கேலியம், இது ரெண்டு தான். நீங்கள் எல்லா மூலப்பொருளுக்கும் மிக மிக முக்கியம் இது. அதை தடை விதிக்கும் போதே அமெரிக்கா சற்று திங்க் பண்ணியிருப்பாங்க. அதையும் தாண்டி தொடர்ந்து தைவானுக்கான ஆயுத உதவிகளை செஞ்சிட்டு இருக்கும் போதே ஆயுத உதவிகள் அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் போடுறாங்க, இராணுவ பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அப்போ சீனா அதை தொடர்ந்து மேற்கொண்டு எங்கள் வார் அமெரிக்கா தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா முடிச்சுடுவோம், பொருளாதார தடையை போட்டுடுவோன்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தாங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, பதிமூணு அமெரிக்கானுடைய மிலிட்டரி கம்பெனிஸ் மீது பொருளாதார தடை போடுறாங்க. அதில் குறிப்பாக சிக்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் தனிப்பட்ட முறையில், அப்புறம் ஃபைவ் கம்பெனிஸ் செல்லிங் வெப்பன்ஸ் அதில் அடங்கும். ஸோ ஆறு தனிப்பட்ட நபர்கள் மீதும் அதில் இந்த ஆயுதங்களை சேல்ஸ் பண்ண ஐந்து நபர்கள் மீதும் அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை வந்து போட்டிருக்காங்க. பொருளாதார தடை அப்படின்னும் போது அமெரிக்கா நினைக்கிறாங்க ஏதோ நம்ம பொருளாதார தடை போடுறதுனால நம்ம சக்ஸஸ் பண்ணிடலான்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீனா செமிகண்டக்டர் எக்ஸ்போர்ட் பண்ணதில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று புள்ளி பதினேழு பில்லியன் யுவான் அளவுக்கு லாஸ்ட் பத்து மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த நவம்பர் டிசம்பர்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அது ஒன் ட்ரில்லியன் யுவானை தாண்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்காம். ஸோ அந்த பொருளாதார தடைகளையும் தாண்டி சீனா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஏற்றுமதி செய்திருக்கிறாங்கன்றது அமெரிக்காவுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும். என்ன அமெரிக்காவுக்கு கலக்கம், என்ன அமெரிக்காவுக்கு ஒரு வருத்தம், ஏன் இப்படியெல்லாம் வந்து அமெரிக்கா பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்காகவே அந்த அந்த சார்ட்டை பாருங்கள். ரெண்டாயிரத்தில் அதாவது வேர்ல்டு சப்ளையர் இவங்க தாங்க அதிகமான அளவுக்கு வேர்ல்டு எலக்ட்ரானிக் பொருள்களும் மற்ற பொருள்களும் சப்ளை பண்ணுறது இவங்க தான்.
ரெண்டாயிரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மொதல் பிளேஸில் அமெரிக்கா இருக்காங்க, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன். இரண்டாவது பிளேஸில் ஜெர்மனி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன், மூன்றாவது ஜப்பான் நானூற்றி எழுபத்தொம்பது பில்லியன், ஃப்ரான்ஸ் முந்நூற்றி இருபத்தெட்டு பில்லியன், யூகே இரநூத்தி எண்பத்தி மூணு, கெனடா, அதுக்கப்புறம் தான் சீனா, இத்தாலி. ஸோ இவங்கெல்லாம் ஒரு பெரிய கூட்டணி. இதனால தான் அவங்க ஜி செவன் கூட்டணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா சீனா கடைசிக்கு முன்னே, இத்தாலிக்கு முன்னே இருக்கா. ஆனால் இப்போ பாருங்கோ தலைக்கீழாக மாறிடுச்சு. வேர்ல்டு சப்ளையரில் சீனா வந்து ஆல்மோஸ்ட் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது பில்லியன். ஆனால் அமெரிக்கா எவ்வளோ பண்ணுறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தோரு பில்லியன் தான். அங்கேயே அவங்களுக்கு ஜெர்க் ஆகிடுச்சு. இனி நம்ம நம்பர் ஒன்றுன்னு சொன்னால் நம்மளை பேக் ஃபயர் பண்ணி விடுவாங்க, அதனால் தடைகளை போடலான்னு பிளான் பண்ணுறாங்க. அடுத்து ஜெர்மனி ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு, Netherlands, Japan, Italy, France, South Korea. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை விட தலைகீழ மாறிடுச்சு. இன்னும் அடுத்தடுத்த சப்ளையர் எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்ல, அப்போ இந்தியாவை பற்றி ஏதாவது சொல்லுங்கள், இந்தியா எத்தனாவது பிளேஸில் இருக்குது அப்படின்னா, அது வந்து வேர்ல்டு மற்ற பேஸ் சப்ளையும் தாண்டி இது ஒட்டுமொத்த எக்ஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்குற தகவல் இது. இதில் சீனா தான் ஃபஸ்ட் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் மூணு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ப்ராடக்ட் அது இது எல்லாத்தையும் கலந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே, ப்ராட்காஸ்டிங் அண்ட் எக்யூப்மெண்ட். அடுத்தது அமெரிக்கா மூணு கோடியே அஞ்சு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு பெட்ரோலியம் ப்ராடக்ட், மற்ற ப்ராடக்ட்லாம் சேர்ந்து இல்லை அதிகமாக பெட்ரோலியம். ஜெர்மனி மூன்றாவது பிளேஸில் இருக்காங்க, ரெண்டு கோடியே பத்து லட்சத்தி நா நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று சம்திங். அப்புறம் யூகே வராங்க. ஃப்ரான்ஸ், இந்தியா பாருங்கள் பத்தாவது பிளேஸில் இருக்காங்க, ஏழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ப்ராடக்ட்டு. அதில் பெட்ரோலியம் தான் நம்ம அதிகமாக பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்றுமதியில் ரொம்ப முக்கியங்க, ஏற்றுமதியில் நம்ம பத்தாவது பிளேஸில் இருக்கும். பட் ஆனால் இந்தியா தனது ஜிடிபியிலிருந்து இருபத்தி ஒரு புள்ளி எண்பத்தி ஒம்பது பர்சன்ட் மாறி மாறி வருது. ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணுலாம் பார்த்தோன்னா இருபத்தி நாலு அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்குமே தனது ஜிடிபியில் ஏற்றுமதி பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் கோவிட் வந்த சமயத்திலலாம் பெருசாக பாதிக்கப்பட்டு பதினெட்டுலேருந்து அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகிருக்கு. நம்ம எவ்வளோ பண்ணால் எழுநூற்றி எழுபத்தி ஒரு பில்லியன் பக்கம் பண்ணுறோம். ஸோ நம்மளுக்கும் சீனாவுக்கும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீனா ஏற்றுமதி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பில்லியன், நம்ம ஏழ்நூற்றி எழுபத்தி ஒரு பில்லியன். ஸோ நம்ம பக்கம் கூட நெருங்கலை, அவங்க மூணாயிரம் தாண்டி போயிட்டுருக்காங்க, நம்ம இன்னும் ஏழாயிரத்துக்கு மேலே இருக்குது. இன்னும் வளர வேண்டியது நிறைய இருக்கிறது இந்தியாவில். ஸோ இதில் நம்ம என்ன பெரிய விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சீனா வளரக்கூடாது என்பதற்காக போடப்படுகிற தடைகள் அது அவங்களுக்கே எகெயின்ஸ்டாக மாறிடும். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை வந்து சொன்னார்ல, யார் யாரெல்லாம் பிரிக்ஸ் கூட்டணியில் ஜாயினாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் எதிராக நடக்கிறீங்களோ அவர்கள் மீது நான் நூறு பர்சன்ட் பொருளாதார தடைகள், நூறு பர்சன்ட் டேரிஃப் விதிப்பேன்னு சொன்னால நாளைக்கு அவங்களுக்கே ஆப்பாக முடிஞ்சிடும். இது சீனாவை மட்டும் பாதிக்காது, அவர்களையும் பாதிக்கும். ஐரோப்பா இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லலாம் பாருங்க.
ஐரோப்பாவும் அமெரிக்காவும் நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன், அதே சமயத்தில் சீனாவையும் நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். இந்த மொதல் சார்ட் பார்க்குறீங்களா? மொதல் சார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் ஒரு ஈக்குவல் வளர்ச்சியில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து நீல கலர் வந்து அமெரிக்கா, பிங்க் கலர் வந்து ஐரோப்பா. ரெண்டாயிரத்தி பத்தில் கூட ஈக்குவல் தான் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே ஈக்குவலாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணு வரைக்குமே ஈக்குவலாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஏறி போயிட்டாங்க மேலே, இவங்க ஒன்றும் கீழேயே தான் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த உல உலகத்தோட ப்ராடக்டிவிட்டியில் ஐரோப்பா அஞ்சு பர்சன்ட் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஷேர் நம்பி இருக்காங்க. அமெரிக்கா வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஷேர் பண்ணுறாங்க. அதே ஜிடிபியோட ஷேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இருபத்தி நாலில் ஐரோப்பா வந்து அறுபதில் முப்பத்தி நாலு பர்சன்ட் இருந்தாங்க, இப்போ பதினஞ்சு பர்சன்ட். அமெரிக்கா அப்போ இருபத்தி எட்டு பர்சன்ட், இப்போ இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படியே நிலையாக வைத்திருக்காங்க. பட் ஐரோப்பா பெரிய அளவுக்கு வீழ்ச்சிகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக நான் இன்னொரு அடுத்தடுத்த வரைபடங்கள் காட்டுறேன். ரெண்டாயிரத்தி எட்டில் அமெரிக்காவை விட ஐரோப்பா மிஞ்சி இருந்தாங்க தனது ஜிடிபியிலிருந்து எல்லாமே. ஆனால் அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள கேப் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஆறு ட்ரில்லியன் அளவுக்கு கேப் இருக்குது. இது எல்லாமே பெரிய அளவுக்கான கேப். அதுவும் குறிப்பாக இப்போ அமெரிக்கா பேச்சை கேட்டு அடுத்தடுத்து ரஷ்யா மீது பொருளாதார தடை போட்டாங்கல்ல, அது இன்னும் போயிடுச்சு, காலி ஆயிடுச்சு. இன்னும் வரக்கூடிய சூழலில் என்ன ஆகும்னு தெரியல. ஜெர்மனி தனது பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திச்சாங்க. பிரான்ஸுமே நம்ம பெரிய அளவுக்கு பார்த்துருக்கோம். இது ஐரோப்பாவை மேலும் கலங்கடிக்கிற செயலாக இருக்கிறது. இருந்தாலும் ஐரோப்பா போடப்படுகிற பொருளாதார தடைகளுக்கு ஏதாவது விலக்கு கிடைக்கிறதானா இல்லை. தொடர்ந்து அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட்டுட்டு தாங்கிறாங்க. தான் வீழ்ந்தாலும் பரவாயில்ல, எதிரி வீழ வேண்டும் என்ற எண்ணம் வந்து ரொம்ப நாள் நிலைக்காது. அது ரொம்ப கஷ்டம். அடுத்தவங்களை வீழ்ச்சி வர வைக்கணும், அடுத்தவங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிறத விட ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஈஸியாக பேசி போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி ஐரோப்பாவும் விழ வேண்டிய காலமும் இல்லை. ஏன்னா ஐரோப்பானுடைய ஒட்டுமொத்த டீட்டெயில் நம்ம தெரிய பெரிய அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, அதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். நம்ம இந்தியாவையும் பார்த்துடலாமே. இந்தியாவும் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு வரைக்குமே நம்மளும் சீனாவும் ஈக்குவலாக தாங்க இருந்தோம். தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் ராக்கெட் வேகத்தில் பறக்க ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி நம்மளுக்கும் அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கேப், சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு கேப். இது வந்து எப்போ இந்த கேப் ஈக்குவல் ஆகும்னு சொல்கிறாங்கன்னா ப்ரிடிக்ஷன் படி ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பதில் ரெண்டாயிரத்தி அறுபதில் ஆகும்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்போ தான் நம்ம சீனாவை தொட முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பது அறுபது, அதாவது பத்து பர்சன்ட் வளர்ச்சி பெற்றது அப்படின்னா, இல்லை மீடியமாக இருந்தது அப்படின்னா அது மேபி இன்னும் ஒரு இருபது வருஷம் கூட தள்ளி போகணுமா சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைங்க. அடுத்து நம்ம ரஷ்யா கிட்ட வந்தோம் அப்படின்னா ரஷ்யாவில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்ன அப்படின்னா, மக்கள் தொகையோட குறைவு ரொம்ப இருக்குது. மக்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிற ஆர்வம் இல்லை, நிறைய குழந்தைங்களை பெற்றுக்கோங்க அப்படின்னு தொடர்ந்து நேற்று கூட ரஷ்யா அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுங்களுக்கும் ஆல் நேஷன்ஸுக்கும் வந்து ஒரு ரெக்வஸ்டாகவும் அதை இன்க்ரீஸ், அதாவது பர்த் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுவதற்காக ஏனெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதையும் அடுத்த கட்ட ஆலோசனையில் இருக்காங்க. இது ரஷ்யா இந்த யுத்தத்தினால மக்கள் தொகை ஒரு பக்கம் இழந்தாலும் அடுத்து மக்கள் தொகை தேவைன்னு அவங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதில் எதுவுமே இல்லாமல் சமீபத்தில் மக்கள் தொகையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட நாடு தென்கொரியா. தென்கொரியா கூட இராணுவ சட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். தென்கொரியாவும் ஜப்பானும். அது ஜப்பானில் வந்து பல பலே பல சலுகைகள்லாம் கொடுத்து எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க அரசாங்கங்கள். கல்யாணம் பண்ணிக்கோங்க, குழந்தைய பெற்றுக்கோங்க, அவங்களுக்கு பல சலுகைகளை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தென்கொரியாவும் அதே தான் பெரிய அளவுக்கு தனது பர்த் ரேட் வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வருது. அது நாட்டோட கவலை அளிக்கிறதுன்னு சொல்லிட்டு யான் ஷோக்கியோல் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பாவம் நல்ல மனுஷன், அதை பற்றி நம்ம பேச போகிறோம் நம்ம. அதை தாண்டி ஐரோப்பாவும் ஹங்கேரி போன்ற நாடுகள் எல்லாமே கூட இந்த பர்த் ரேட்டு குறைஞ்சிருக்கு. நம்ம இப்படி எடுத்துக்க வேண்டாம், இந்த வார் சூழல்னால ரஷ்யாவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுது, எல்லாத்தையும் முடிச்சு தள்ளிட்டாங்க அப்படின்னு நினச்சேன்னா, அப்போ ஹங்கேரி என்ன வாரில் இருக்காங்க, அப்போ தென்கொரியா என்ன வாரில் ஈடுபட்டிருந்தாங்க, அப்போ ஜப்பான் என்ன வாரில் ஈடுபட்டாங்க? அப்படிலாம் கிடையாது. மக்களுக்கே குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த ஆர்வம் இருக்குல்ல, அது டோட்டலாகவே குறைஞ்சிருச்சு. எல்லாமே லிவிங் டுகெதரில் வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கிறது. அதுக்கு சமீபத்திய தாக்கம் எல்ஜிபிடிக்குடைய வளர்ச்சி கூட அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் தாண்டி அதனால தான் ரஷ்யாவில் எல்ஜிபிடிக்கு தடை விதித்து மற்ற குழந்தை கான்செப்டும் மக்கள் தொகை பெருக்கத்திற்கும் என்னென்ன சலுகைகள் அனுபவிக்க முடியும் அறிவிக்க முடியுமோ அதை அறிவிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக நம்ம யான் ஷூக் யோல் அவர்களை பற்றி பேசணும்ல, அவங்களோட சொந்த கட்சிகளே என்ன பண்ணிட்டாங்கன்னா, யான் ஷூக் யோல் அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணணும், அவருக்கு அளித்து வந்த ஆதரவை நாங்கள் விளக்குறோன்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, மறுபடியும் ஒரு ரூமர் கிளம்பி இருக்கு, இரண்டாவது தடவையாக மார்ஷியல் லா வந்து அனௌன்ஸ் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இராணுவ சட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு பகீர் குண்டை போட உடனே அந்த கூட்டம் அவங்க கட்சி சார்பே சொல்லிட்டாங்கன்னா, அப்படி சொன்னா கூட நீங்கள் நம்பாதீங்க, அதெல்லாம் வாய்ப்புகள் இல்லை, அப்படி இருந்தது அப்படின்னா அந்த உத்தரவை இராணுவ அமைச்சகமே மதிக்காது, அதனால் அதை நாங்கள் மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது முறையான விசாரணை, அதாவது அவர் பதவி விலகிய பின்புதான் அவர் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்களும் தெளிவாக இருக்கோம் என்று அவங்க சொந்த கட்சியை அவரை கை கழுவி விட்டுட்டாங்க. போய் போங்க, போய் விசாரணைக்கு போங்க, ஒத்துக்கோங்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது பெரிய டேஞ்சர். சொந்த கட்சியை கை கழுவி விட்டதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, அவர் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளே ஆக வேண்டும். இருந்தாலும் ராஜினாமா செய்கிறாரா இல்லை பிடிவாதமாக இருக்கிறாரா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வீடியோட நிறைவு பகுதி நோக்கி போயிட்டு இருக்கோம். குறிப்பாக சிரியானுடைய பகுதியில் அடுத்தடுத்த சிரியானுடைய ஆப்போசிஷன் ஃபோர்ஸஸ் முன்னேறதுனால ரஷ்யா தொடர்ந்து விமானத்தை அந்த குறிப்பிட்ட பகுதிக்குள்ளார இயக்கிட்டே இருக்கிறாங்க. சிரியாவுக்கும் அந்த காமேனியம் ஏர்பேஸ், அதாவது ஈரானில் இருக்கக்கூடிய ஏர்பேஸுக்கும் தொடர்ந்து போயிட்டு வந்துட்டே இருக்குது. ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களை எடுத்துட்டு வேற பகுதி கொண்டு போகிறாங்களா, இல்லை கொண்டு வந்து கொண்டு வந்து ஆயுதங்களை அந்த பகுதியில் வைக்கிறாங்களா, இன்னும் கொஞ்சம் போர் சூழல் அதிகமாக இருக்காங்களான்னு தெரியல. பட் ரஷ்யாவுக்கு இருக்கிற தலைவலியில் அங்கேயே பெரிய பிரச்சனை, உக்ரைன்லேயே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும்போது இங்கே எஸ்டிஎஸ் அவங்க சமாளிக்க முடியல. யார்? சிரியாவோடு இணைந்து சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள். நேற்று நம்ம ஹாமா பகுதியை பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஹாமா பகுதியை கடந்து ஹோம்ஸ் பகுதியை நோக்கி சென்றுட்டு இருக்காங்க. அப்போ அது ஒரு நாளைக்கு அவங்க பாட்டுக்கு இந்த எப்படி அவங்க முன்னேறுறாங்க அப்படின்றது உங்கள் கற்பனைக்கு சொல்லணும் அப்படின்னா, வழக்கமாக நம்ம நிறைய தமிழ் சினிமாவெல்லாம் பார்த்துருக்கல, ஒரு ஜீப் ஒன்று எடுத்துக்கிட்டு கட்டியை உருட்டி ஏன்னு கத்திட்டு போனாங்க நேற்று இரவு கூட சொன்னோம்ல, அதே மாதிரி ஜீப் எடுத்துகிட்டு அவங்க பாட்டு கன்று ஒன்று மேலே சொல்லிட்டு அவங்க பாட்டு ஏன்னு வராங்க. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் ஒரு செய்தி வருது, நேற்று இரவு வந்து இந்த ஹாமா பகுதியிலேருந்து முன்னேற முடியாமல் நாங்கள் தடுத்துட்டு இருக்கோம், தாக்குதல் நடத்துகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈரான் அவசர அவசரமாக ஈராக்கில் ஒரு ஹை லெவல் மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி பிடிக்கப்பட்ட பகுதியில் குறிப்பாக ஆசாத், அதாவது ஹஃபீஸ் அல் அசாத்தினுடைய உருவப்படங்கள், அவருடைய சிலைகள் எல்லாத்தையுமே வந்து முழுமையாக அகற்றப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களோட கொண்டாட்டங்கள் பெரிய அளவுக்கு வெடிக்கிறது. அது பத்தாசுலாம் வெடித்து தள்ளி இருக்காங்க. மக்கள் வந்து செலிப்ரேஷன் மோடுக்கு போயிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது சிரியானுடைய ஆப்போசிஷன் ஃபோர்ஸோட முன்னேற்றம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள். அதே சமயத்தில் ஹாமாஸ் அடுத்த நகரம் இருக்குல்ல, அந்த நகரத்துலேருந்து டமாஸ்கஸை நோக்கி பெரிய அளவுக்கான மக்கள் போதும், இந்த நகரத்தையும் நம்ம கைவிட்டுறோன்ற நம்பிக்கையில் டமாஸ்கஸை நோக்கி போயிட்டு இருக்காங்க. டமாஸ்கஸ் இழந்துட்டாங்கன்னா சிரியா வந்து ஒட்டு மொத்தமாக வீழ்ந்ததாக அர்த்தம், அவ்வளோதான். ஆசாத் ரீஜியன் வந்து அவருடைய பதவி காலம் முடிந்தது. அது அனைவருக்குமான நெருக்கடிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பக்கம் ஈரானுக்கான நெருக்கடி, மீதி மற்ற ரஷ்யாவுக்கான நெருக்கடிகள் இனி அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இப்போ ஈரான், ரஷ்யா இவங்க எல்லாம் சேர்ந்து ஆயுதங்கள் கொடுக்குறேன், உதவிகள் செய்கிறேன் அப்படின்னா, மற்ற வெஸ்டர்ன் நாடுகள் ஓப்பனாக எஸ்டிஎஸ்க்கு ஆயுத உதவியை இப்போ உக்ரைனுக்கு பண்ணுற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தடை விதிக்கப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள், அவங்க யார், எஸ்டிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி இருக்கும்போது தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களை விலக்கிட்டு ஆயுத உதவி கொடுக்கறது அப்படின்றபோது அது வெளிப்படையாகவே தெரிஞ்சிடும். ஸோ என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்க. ஆனால் அமெரிக்கா அப்பப்போ சிரியானுடைய நிலைகள் மீது, ஈரானுடைய பேக்டு ஃபோர்ஸஸ் மீது தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க சிரியாவுக்குள்ளார. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பங்களாதேஷ். பங்களாதேஷ் என்ன பண்ணியிருக்காங்க, தனது தேச தந்தையான முஜிபுர் ரஹ்மானுடைய படம் இனி ரூபாய் நோட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த ஆறு மாதங்களில் புழக்கத்துக்கு வருகின்ற புதிய ரூபாய் நோட்டுகளில் அவங்களுடைய வங்காள சின்னங்கள், வழிபாட்டு தலங்கள் இது மாதிரி தான் இது மட்டும் தான் இடைபெறும்னு இருக்காங்க. இருபது டாக்கா, நூறு டாக்கா, ஐநூறு டாக்கா, ஆயிரம் டாக்கா போன்ற நாணயங்கள் இடம்பெறும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்குமான அந்த வார்த்தை மோதல்கள், கண்டனங்கள் தொடர்ந்து எழுந்து கொண்டு தான் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீது தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற விமர்சனமும் இங்கே இந்தியாவில் அங்கங்கே வந்து போராட்டமும் அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் குறிப்பாக நேற்று ஒரு பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, பங்களாதேஷினுடைய பங்களாதேஷ்னு வந்து பாருங்க, கொல்கத்தானுடைய பிரதமர் மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதை காப்பாற்றுவதற்கு ஐநா தனது படைகளை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொன்னோடனே அங்கே பங்களாதேஷினுடைய மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த படைகளை இங்கே அனுப்ப வேண்டியதில்லை, இந்தியாவுக்கு தான் அனுப்பணும், இந்தியா தான் அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது, நீங்கள் எங்களை சொல்கிறீங்களா, அந்த மாதிரியான வார்த்தை மோதல்கள் தொடர்ந்து தங்களுடைய ஸ்டாண்டில் வந்து அவங்க பங்களாதேஷ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இங்கிருந்து எதிர்ப்புகள் தொடர்ந்து இருக்க தான் செய்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், இனி அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.